எந்த ஒரு வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறாங்களோ அந்த வீட்டில் நிம்மதியும் ஐஸ்வர்யமும் ஆனந்தமும் நிறைந்திருக்கும் அப்படின்னே சொல்லுவாங்க. விளக்கு ஏற்றின வீடு வீண் போகாது அப்படிங்கிற ஒரு பழமொழியும் இருக்கு. அப்படி வீட்டில் விளக்கேற்றும் பொழுது பெண்கள் எந்த திசை நோக்கி நின்று கொண்டு விளக்கேற்ற வேண்டும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்தோனா இல்லத்தில் சுபிக்ஷமும் ஐஸ்வர்யமும் குடிக்கொள்ளும் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கப் பெறணும் அப்படின்னா வீட்டில் தினமும் காலையும் மாலையும் விளக்கேற்றி தீபமேற்றி வழிபாடு செய்யணும். பூஜையும் வழிபாடும் அப்படிங்கிறது வீட்டிற்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். பொதுவாகவே மிகப்பெரிய அளவில் பூஜை செய்கிறோமோ இல்லையோ, வீட்டு பூஜை அறையில, நம் வீட்டில் இருக்கும் பூஜை அறையில சிறிய அளவில் வழிபாடுகள் செய்வது அப்படிங்கிறது பொதுவாகவே பல பேருடைய வழக்கமான ஒரு விஷயமாகவே இருந்துகிட்டு இருக்கு. அப்படி பூஜை செய்யும் பொழுது, நம்ம செய்யும் பொழுது நம்ம செய்கின்ற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா விளக்கு ஏற்றுவது. எந்த பூஜையாக இருந்தாலும் எந்த தெய்வத்தை வணங்குவதாக இருந்தாலும் முதலில் செய்வது விளக்கு ஏற்றுவது தான். குத்து விளக்கு ஏற்றுவது வழக்கம். பொதுவாகவே பெண்கள் தான் குத்து விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை முடியாத சூழல் இருந்ததுன்னா ஆண்கள் குத்து விளக்கு ஏற்றலாம். மற்றபடி பெண்கள் தான் குத்து விளக்கு ஏற்ற வேண்டும் அப்படின்னும், கன்னி பெண்களும் குத்து விளக்கு ஏற்றலாம் அப்படின்றும் ஒரு விதிமுறை இருக்கு. குத்து விளக்கு அப்படிங்கிறது வழிபாடுகள், பெரிய விதமான வழிபாடுகள் செய்யும் பொழுது ஏற்றப்படும் ஒரு விளக்கு. பொதுவாகவே வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கு நம்ம ஏற்றுவோம். அப்படி காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுவோமோ அல்லது குத்து விளக்கு வீட்டில் தினமுமே ஏற்றுவாங்க. யாராக இருந்தாலும் குத்து விளக்கோ காமாட்சி அம்மன் விளக்கோ அல்லது மண்ணிலான அகல் விளக்கு எதுவாக இருந்தாலும் தினமும் காலையும் மாலையும் ஏற்ற வேண்டும் அப்படின்னும்,